சும்மா வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம் மக்களே, வணக்கம். என்ன மக்களே, ஃபினாலே ஃபீலே இல்லாம ஒரு மாதிரி போயிட்டு இருக்க, என்ன கதை என்ன கதை? நானும் காலில இருந்து பார்த்துட்டு இருக்கேன், ஏதாச்சும் ப்ரொமோ விட்டாச்சும் நம்மளை கொஞ்சம் ஹைப் பண்ணுவாங்க, கொஞ்சம் ஆர்வமா கொண்டு போவாங்கன்னு பார்த்தா ஒரு இதே இல்லையே காய்ஸ். ஒரு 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 ஃபினாலே ஃபீலே இல்லையா, ஒரு மாதிரி மந்தமா போயிட்டு இருக்கு காய்ஸ். இவனை ப்ரொமோ வேற ரொம்ப மொக்கையா விட்டுட்டு இருக்கானு. ஹாட்ஸ்டார்ல பார்த்தா தண்ணி பழம் ஆடிட்டு இருக்காரு, இங்க விஜய் டிவில பார்த்தா நம்ம கானா வினோத் அவர்கள் பாட்டு பாடிட்டு இருக்காப்ல. இவ்வளவு மொக்க ப்ரொமோ விட்டு நம்மளை எப்படி ஹைப் ஏத்த போறானோ ஒண்ணுமே புரியலையே காய்ஸ், ஒண்ணுமே புரியலையே. ரொம்ப மந்தமா இருக்கு காய்ஸ், ரொம்ப சங்கடமா இருக்கு, ரொம்ப சங்கடமா இருக்கு. முடிய போற நேரத்துலயும் இந்த அளவுக்கு மந்தமா கொண்டு போயிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கும் அதே ஃபீல் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஷூட் எண்டா bro? No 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 no, shoot இப்போதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, ஷூட் இப்போதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு காய்ஸ், இப்போதான் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. நீங்க கவலைப்படாதீங்க, அது அது லேட் ஆகும் காய்ஸ். நாலு மணி தாண்டும், நாலு மணி தாண்டதுக்கு அப்புறம் தான் அந்த ரிசல்ட்டே நமக்கு கிடைக்கும், ஓகேவா? பட் இப்போதைக்கு ஓரளவு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க திவ்யா தான் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் நாலு மணி ஆகும் காய்ஸ், நாலு மணி ஆகும். பாரு ஃபினாலேக்கு வந்தாங்களா ப்ரோ? இன்னும் போன மாதிரி தெரியல ப்ரோ, இன்னும் எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை, இன்னும் எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. ஃபினாலேக்கு போன மாதிரி தெரில கைஸ், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஃபினாலே போன வீக் முடிஞ்சு ப்ரோ. ஃபினாலே அதுதான் ப்ரோ உண்மை, நீங்க சொன்ன மாதிரி ஃபினாலே போன வாரமே முடிஞ்சிட்டு ப்ரோ. கானா வினோத்துக்கான அந்த பணப்பெட்டி எடுத்த டைம் கூட நம்மகிட்ட ஒரு ஹைப் இருந்துச்சு கைஸ். பணப்பெட்டி எடுத்துட்டாரு, சாட்டர்டே சண்டே எபிசோடுக்கு வருவாரு, அதான் பேசுவாருன்னு சொல்லிட்டு அந்த டைம் கூட நம்மகிட்ட ஒரு ஹைப் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனா இங்க பார்த்தா ஐயோ ஐயோ ஹைப்பே இல்லை கைஸ், ஹைப்பே இல்லை ப்ரோ. இந்த வேற லூசு மாதிரி பேசுறான் ப்ரோ, என்ன செய்ய ஐயா. அவன் தற்குறிய, அவன் மண்டல சாணியை தப்பிட்டு கண்டதை வளரிட்டு இருப்பான். இங்க பாரு ப்ரோ, பாரு ரியல் வின்னர்லாம் போடாங்க ப்ரோ, எனக்கே சிரிப்பா வருது ப்ரோ, சத்த கட்டாம இருக்கு ப்ரோ. ப்ரோ பாரு வீட்டுக்குள்ள இருக்கும்போது அபிஷியல் ஓட்டிங்ல மூணாவது இடத்துல இருந்துச்சு ப்ரோ, சி நாலாவது இடத்துல இருந்துச்சு ப்ரோ. அப்படி இருக்கும்போது எப்படி ப்ரோ பாரு ரியல் ரியல் வின்னர் ஆக முடியும்? பர்டிகுலர் கம்யூனிட்டி பத்தி பேசுற கும்மிடுவேன். டிராவல் வித் அஸ்வின் என்னத்தையா கண்டதை இங்க வந்து பேசணும்னா கொன்றுவேன், ஓடிடுவேன் அந்த பக்கம். சும்மா என்னத்தையாச்சும் வந்து பேசணும்னா தற்கொலை ஓடுறாங்கிட்டு. சாண்ட்ரோ ஆமி ட்ரைனர் பை அழகியா பார்ட்டி என்ன யோ என்னத்தையா போட்டுட்டு இருக்காதையா, ஓடி அங்கிட்டு வெறுப்பேத்தாதையா. சாண்ட்ரா பா பாரு the winner, O பாரு the winner bro. சும்மா கடங்க ப்ரோ, மன வருத்தத்தை உண்டு பண்ணாதீங்க ப்ரோ, பண வருத்தத்தை உண்டு பண்ண. எப்படி ப்ரோ பாரு வின்னர்? என்ன ப்ரோ நீங்க பேசிட்டு இருக்கீங்க? இன்னுமாயா அதை பிடிச்சி சுத்திட்டு இருக்கீங்க? சொல்லாம லைவா ப்ரோ? நான் டெக்ஸ்ட் போடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள சும்மா டொர்ட்னு வந்துட்டேன் ப்ரோ, டொர்ட்னு ஒரு லைவ் வந்துட்டேன். ப்ரொமோ இல்ல, ஹாட் ஸ்டார்ல ப்ரொமோ ரொம்ப மொக்கையா விட்றான் நம்ம டிகே ப்ரோ. ஒரு ஹைப்பே இல்லை. நான் நேற்று சொன்னேன் பாத்தீங்களா, இவனு ஹைப் சரியா கொடுக்க மாட்டாடுன்னு சொல்லிட்டு ரொம்ப மொக்கையா போயிட்டு இருக்கு ப்ரோ. ஹாட் ஸ்டார் ப்ரோமோ கடும் மொக்கை. இந்த பக்கம் விஜய் டிவில ப்ரொமோவை காணும், ரெண்டே ப்ரொமோ தான் இது வரைக்கும் விட்டுருக்கானுவ ப்ரோ. போன சீசன்ல நாலஞ்சு ப்ரொமோ விட்டானோ ப்ரோ. ஆறு மணிக்கு எபிசோட வச்சுட்டு மூணு மணி வரைக்கும் கரெக்டான ப்ரொமோ விட மாட்டேங்கானு. என்னத்தை சொல்ல சொல்லுங்களேன்.
உன்னை நம்ம என்னத்தை சொல்ல. லைவ் எஸ்டிகேட்ரோ லைவ் தான்ப்பா, லைவ் தான். என்ன லைவ்னு வந்து கமெண்ட் போடுறியப்பா, லைவ் தான்ப்பா. என்ன ஸ்னூப்பி நைட்டு பார்ட்டி மோடா? என்ன ப்ரோ பார்ட்டி? நான் இல்லை ப்ரோ, அங்கே தான் பார்ட்டி பண்ணுவாங்க. பிக் பாஸ் வீட்டில் தான் பார்ட்டி பண்ணிட்டு இருப்பாங்க ப்ரோ. ஸ்கிப் ப்ரோ பீடேன்ஸ் கண்டென்ட். அது பீடேன்ஸ் ஐயோ உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கானு ப்ரோ. காலில் இருந்து அவங்க அக்கா தான் டிஆர்பி, அவங்க அக்கா தான் டிஆர்பி. பிக் பாஸ் டீம் வந்து அக்கா காலில் விழுந்து கெஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க. இவங்க அக்கா தான் பிக் பாஸ் டீம்கிட்ட கெஞ்சிருக்கு, நானும் வாரேன் எங்களையும் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அதுவே பிச்சை எடுத்து வீட்டுக்குள்ள வந்திருக்கு. இது போடுற சீன் இருக்கு, அந்த பீடேன்ஸ் போடுற வரத்து இருக்க. எப்ப எப்பா எப்பா யூகேஜ் டான்ஸ் திவாகர், ஐயோ அவனுக்கெல்லாம் ஒரு ப்ரொமோ விடுறாங்க ப்ரோ. அதான் ஏன் எனக்கு கூட கொஞ்சம் வருத்தமா இருக்கு ப்ரோ. இப்போ தண்ணி பழத்துக்குலாம் ஒரு ப்ரொமோ விட்டு வச்சிருக்காங்க ப்ரோ. தண்ணி பழம் அப்படி ஸ்டெப் போடுது, நம்ம கானா வினோத் சொல்ற மாதிரி இப்படி நீட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு ப்ரொமோ விட்டு வச்சிருக்கானு ப்ரோ. நல்ல ப்ரொமோ ஏதாச்சும் விடலாம் இல்லை, ஏன் ப்ரோ உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கானுவன். ஸ்னூப்பி ஹாய் சொல்லுங்க. Hi hi guys, hi hi hi. Vinod அண்ணா மாஸ் ப்ரோ, வினோத் அண்ணா மாஸ். கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ. நீங்க நீங்க கவனிச்சின்னா அந்த ரெண்டாவது ப்ரோமோலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் கமெண்ட் செக்ஷன்ல ஒரு மாதிரி ஃபயர் விடுறாங்க. ரியல் டைட்டில் வின்னர், கப்பை தூக்க வேண்டிய ஒரு ஆளு ஸ்டேஜ்ல மைக்கை தூக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. மெலன் டான்ஸ், மெலன் மெலன் டான்ஸ், ஐயோ அவன் உயிரை போட்டு வாங்குறான் ப்ரோ. நான் சொன்னல டிகே ப்ரோ இவனை அழிச்சிருவான்னு சொல்லிட்டு நான் சொன்ன ஹைப்பே இல்லாம கொண்டு போகணும். இப்ப பாருங்க ஷூட்ல நிறைய விஷயங்கள் நடந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. எபிசோட்ல ஒரு இலவும் இருக்காது. எபிசோட பாருங்க எப்படி மண்ணு மாதிரி கொண்டு போறேன்னு சொல்லிட்டு. ஃபைனல் அப்டேட் தல ஐயா ஷூட் இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு ஓகேவா. அது லேட் ஆகும், நாலு நாலரை அஞ்சு மணி ஆயிரும். அஞ்சு மணிக்கு தான் முடிப்பாங்க. ஸோ இப்போ நம்ம எதுவுமே தெரியாது. கன்னடா பிக் பாஸ் என்னது, கன்னடா பிக் பாஸ் எடியூரப்பாவா? கன்னடா பிக் பாஸ் ஏ கன்னடா பிக் பாஸ் தெரியல ப்ரோ, தெரியல ப்ரோ. என்ன ப்ரோ சொல்ல வரீங்க? காமுவோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குமா ப்ரோ? இல்லை இல்லை பர்ஃபார்மன்ஸ்லாம் காமுக்கு கொடுக்க வாய்ப்பு இல்லை. சும்மா என்ட்ரி கொடுப்பாரு ப்ரோ, என்ட்ரி கொடுப்பாப்ல, விஜய் சேதுபதி கிட்ட நின்று பேசுவாப்ல, அப்புறம் அங்கே போய் சைடில் சோஃபா போட்டிருப்பாங்கல்ல, அந்த சோஃபால போய் உட்காந்துருப்பாப்ல, அவ்வளோதான். அவருக்கு பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க ப்ரோ, அது வாய்ப்பே கிடையாது. கானா வினோத்தா ரியல் வின்னர் கண்டிப்பா கண்டிப்பா. கைஸ் லைக்கை போட்டுக்கோங்க, லைக்கை போட்டு அப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. I am waiting for Divya moment bro and Sandra and Vijay power face reaction பார்க்கணும். அதே தான் நானும் இருக்கேன் ப்ரோ. அப்பதான் அந்த கப்பை தூக்கும் போது ஆப்போசிட்ல இருக்க அந்த ரெண்டு பேருக்கான மூஞ்ச பார்க்கணும். சாண்ட்ரா மூஞ்ச பார்க்கணும். சாண்ட்ராக்கு பேனிக் அட்டாக் வந்துடும் நினைக்கிறேன் கைஸ். சாண்ட்ராக்கு பேனிக் அட்டாக் வந்துடும். பாரு மூஞ்ச திருப்பிக்கும், பாரு வந்து உள்ளுக்குள்ள அழும், கப்பு நான் இருக்க வேண்டிய இடம் அழுதுட்டு இருக்கோம். ஜாலியா இருக்கும் கைஸ். இன்னைக்கு அது அழுகாட்சியை பாக்குறதுக்குன்னு மெனக்கெட்டு எபிசோட தூக்கி போடுவானோ வேணா பாருங்க, ஜாலியா இருக்கும் ப்ரோ. பாரு வராங்களா ப்ரோ? ஐயா இப்போ ப்ரோ நேற்று அவங்க வந்து வரேன்னு சொல்லியிருந்திருக்காங்க ஓகேவா. நேற்று வந்து கேட்டப்போ ஏதோ ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லியிருந்திருக்காங்க, வர முடியலன்னு சொல்லிட்டு ஏதோ இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு கண்டிப்பாக ஷூட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு பாரு சைடில் சொல்லியிருக்காங்க. பட் பாரு இன்னும் இவிபி இவிபிக்கு போனதா எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. பாரு இன்னும் இவிபிக்கு போனதா எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. ஸோ கைஸ் அவங்க வந்துட்டாங்க இவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது உருட்டுனா நம்பாதீங்க. நான் கடை கடைசி வீடியோல ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன், பாரு இன்னும் இவிபிக்கு போகல, வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஓகேவா. Kannada Bigg Boss highest ever vote came bro. அப்படியா?
ஓகே, எவ்வளவு ஓட்டு வந்திருக்கு கன்னட பிக் பாஸ்ல? தமிழ் பிக் பாஸ் மண்ணாளி போட்டு முக்க வேண்டியதான். பிபி அல்டிமேட் அப்டேட் சொல்லு ப்ரோ. நாளையில இருந்து பிக் பாஸ்க்கு அப்டேட் கொடுப்போம். நாளையில இருந்து பிக் பாஸ் அல்டிமேட்டுக்கான அப்டேட் கொடுப்போம் கைஸ். யார் வந்து டைட்டில் வின்னர், யார் வந்து இதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்டேட் கொடுப்போம். ஓ Sujeesh, Sujeesh thank you so much for the hundred rupee PhonePe. Thank you so much Sujeesh, நன்றி நன்றி. அப்பா ஃபினாலே அதுமா கொஞ்சம் ஹாப்பியா இருக்குப்பா. இப்பதான் நல்லா இருக்கு கைஸ், இப்பதான் நல்லா இருக்கு. உண்மையில பாருக்கு தான் பா உண்மையில பாருக்கு தான் கப்பு கிடைச்சிருக்கு. உண்மையில பாருக்கு தான் கப்பு கிடைச்சிருக்குமா. ஐயா ஐயா அங்க பாரு, நீ காமெடி பண்ணிட்டு இருக்காதயா. கானா வினோத்தை தாண்டி அந்த கப்பு வேற எங்கேயுமே போயிருக்காது. பாருக்கு கப்பு கிடைச்சிருக்குமா. சத்தம் கட்டா மீறியாயோ. ஓ பாரு அபிஷியல் ஓட்டிங்ல நாலாவது இடத்துல கடந்தியா. அது வெளியே போற டைம்ல நாலாவது இடத்துல இருந்து எப்படியா பாருக்கு கப்பு கொடுப்பாங்க? ஏன் ஏன் உயிரை போட்டு வாங்குறீங்க? ஏன் ஏன் உயிரை போட்டு? ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்தாங்க, சரி ஓகே அதை பார்த்து அதோட சரி கடந்து போயிடணும். பாருக்கு தான் கப்பு அப்படின்லாம் உருட்டிட்டு வரக்கூடாது, சத்தம் கட்டாம இருக்கணும். முப்பத்தேழு கோடி ஓட்டா கன்னடா பிக் பாஸ்லயா? ஏண்டா பாபு எவரு நீ முப்பத்தேழு முப்பத்தேழு கோடி ஏதோ மோனே முப்பத்தேழு கோடி ஓட்டா எப்படி ப்ரோ வந்துச்சு? பாரு டிஆர்பின்னு போறான் ப்ரோ. இப்போ எப்படி ப்ரோ டிஆர்பி வரும் ப்ரோ? நான் சிம்பிளா சொல்லிட்டா, ஃபினாலே எல்லாம் உங்களை இன்வைட் பண்ணி முக்கில் உட்கார வச்சிருப்பாங்க ப்ரோ. முக்கு சோஃபால இப்படி உட்காந்துருக்கும், காப்பியும் டீயும் குடிச்சிட்டு ஏன்னு உட்காந்துருக்கும். அப்படி இருக்கும் அவங்கள வச்சு எப்படி ப்ரோ டிஆர்பி கிடைக்க போகுது? அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது ப்ரோ, அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. அதெல்லாம் சும்மா டிஆர்பி இவன்ல சும்மா சொல்லி போறாங்க ப்ரோ. எங்க அக்கா தான் டிஆர்பி, எங்க அக்கா தான் டைட்டில் வின்னர், எங்க அக்கா தான் மாசி, எங்க அக்கா தான் கேமர்னு இவன்லேயே உருட்டி பண்ணுவேன். இவன்லேயே அடிச்சுட்டு சுத்த வேண்டியதான் கடைசி வரைக்கும். ஹண்ட்ரட் ஓட்ஸ் போட முடியும் ஒரு பீப்புள். ஊ ஓகே, கன்னடா பிக் பாஸ்ல ஹண்ட்ரட் ஓட் போட முடியுமா ஒரு ஒரு நபரால? முப்பத்தேழு கோடி ஓட்டுனா என்ன ஆச்சு தெரியுமா ப்ரோ? யாரு ப்ரோ அவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கா? யாரு அந்த நபர்? யார் அந்த நபர்? கோகுல். அவன் ஒரு லூஸ். அவன் வந்துட்டான் வந்துட்டான். கோகுல் ஒருத்தர் வந்திருக்காருப்பா. வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப நேர்மையான ஒரு நபர், ரொம்ப புத்திசாலி கோகுல். கோகுலுக்கு ஒரு வாழ்த்துக்கள் கொடு கொடுங்க கைஸ். கோகுல் கோகுல்ங்கிற நபருக்கு ஒரு வாழ்த்துக்கள் கொடுங்க. அவர் வந்து வாழ்க்கையில பார்க்காத சாதனை கிடையாது கைஸ். கோகுல் அப்படிங்கிற நபர் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்காரு. இப்போ ரீசெண்டா அவர் என்ன சாதிச்சிட்டு இருக்காருன்னா பீடியன்ஸா வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரோட வாழ்க்கையில உள்ள சாதனையை அவர் வந்து ஒரு பீடியன்ஸா வாழ்ந்துட்டு இருக்காரு. கண்டதுக்கெல்லாம் முட்டிட்டு சுத்துற ஒரு தற்குறி நம்மகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கு. கிலியா கில் கில்லா? ஓ கில், ஓகே ஓகே கில்லா, ஓகே ஓகே கில் கில் அப்படிங்கிற அவர் அவர் தான் டைட்டில் வின்னரா கன்னடா பிக் பாஸ்ல? அவர் தான் டைட்டில் வின்னரா கைஸ்? கில் கில் நாட்டே Kannada Bigg Boss winner. Oh okay okay. எப்போ எப்போ ஃபைனல்? இன்னைக்கு இன்னைக்கு தான் அங்கேயே ஃபைனலா கைஸ்? இன்னைக்கு தான் அங்கேயே ஃபைனலா? முப்பத்தேழு கோடி ஓட்டுனா என்ன கதை ப்ரோ, என்ன கதை? எம்மா எம்மா எம்மா. கங்க்ராச்சுலேஷன் கோகுல். அவ்வளவுதான், கோகுலுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிங்க கைஸ். அவர் வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனை எதை எடுத்திருக்காருன்னா அவர் பீடியன்ஸா வாழ்றதை மிகப்பெரிய சாதனையா எடுத்திருக்காரு. கண்டதுக்கெல்லாம் முட்டிட்டு சுத்துற ஒரு பீடியன்ஸ், அதாவது அறிவே இருக்காது, பேசிக் தெரியாது, நாலேஜே இருக்காது, எதுக்கா முட்டணும்? டிஆர்பி எங்க அக்காவால தான் டிஆர்பி அப்படிமா. உங்க அக்காவால எப்படி டிஆர்பி வந்துச்சுன்னு கேட்டா அதுக்கு தெரியாது. எங்க அக்கா தான் வின்னர் அப்படிமா. உங்க அக்காவுக்கு ஓட்டு இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இருக்காது.
பைத்தியக்கார பையில இவனில் வச்சு நம்ம ஒரு ஷோ ஓட்டியிருக்கோம் அப்படிங்கும்போது எனக்கே சிரிப்பா இருக்கு ப்ரோ. பாவத்தை இவன்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கான ப்ரோ. ப்ளீஸ் நான் சேதனை கிட்ட இந்த இடத்துல ஒரு ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன். எங்க அக்கா பாரு அந்த ஸ்டேஜுக்கு வந்தாங்கன்னா ப்ளீஸ் எங்க அக்காவுக்கு ஒரு கப்பு கொடுங்க, காப்பி கப்பாச்சும் கொடுங்க. இல்லைன்னா பாவம் பீடியன்ஸ் நைட்டோட நைட்டா என்ன பண்ணி போனேன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப துடிப்பா இருக்கானு. ம் எங்க அக்காடா ம் சாமி வந்த மாதிரி ஆடிட்டு இருக்கானோ பூரா பயிலும். அதனால ப்ளீஸ் கைஸ், ப்ளீஸ் சேதன்னா நீங்க அக்காவுக்கு ஒரு காப்பி கப்போ இல்லைன்னா கக்கூஸ் கப்போ என்னத்தையா ஒன்று கொடுங்க ப்ளீஸ். என்னத்தையா ஒன்று கொடுத்தீங்கன்னா பீடியன்ஸ் வந்து வெளியே சந்தோஷமா இருப்பாங்க. பீடியன்ஸ் வந்து அதை பிடிச்சி ஃபயர் விடுவாங்க. மாத்திரம் அப்படிமானு பைத்தியக்கார பயில. பார்வன் கமுர்தீன் கமார் not bro. ஐயா கமர்தீன் நேத்தே ஃபினாலே ஷூட்டுக்கு போயிட்டாப்ல, இன்னைக்கும் எனக்கு தெரிஞ்சு போயிருப்பாப்ல. ஸோ அவரு ஃபினாலேல இருக்காப்ல ஓகேவா. ஆனால் காமு சி பாரு வந்து நேற்று போல நேற்று போல நேற்று ஃபினாலே ஷூட்ல இல்லை பாரு. ஸோ இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் போன மாதிரி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. ஏன்னா இப்போதான் ஷூட் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு கேள்விப்பட்டேன். ரெண்டு மணிக்கு அப்புறம் தான் ஷூட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நாலு நாலரை போல தான் நமக்கு அஃபிஷியலாக யார் இந்த கப்பை தூக்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமே தெரிய வரும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம் ஓகேவா, பார்க்கலாம். இப்போ வரத்துக்கு இல்லை ப்ரோ, பார்க்கலாம். ஓகே ப்ரோ, ஆரி தான் அதிகமான vote bank in Tamil bro. Okay Aari bro எவ்வளோ வாங்கியிருந்தார்? ஆரி ப்ரோக்கு எவ்வளோ சொன்னாங்க? யோ ஐயோ ஸ்னூப்பி ரன்னர் சபரி இல்லை ப்ரோ. விக்ரம் விக்ரம் விக்கல் சிக்கரம் ப்ரோ. ப்ரோ எனக்கு தெரிஞ்சு ரன்னர் மாற்றுவாங்கன்னு தோணுது. நான் சொன்னேன்ல ஏதோ நடக்க போகுது ப்ரோ. நான் தான் சொன்னேன்ல ஃபினாலே ஸ்டேஜுக்கு மூணு பேரையும் கூட்டு வந்துட்டு சபரியை இறக்கி விட்டுட்டு விக்கல் சிக்கரம் அங்கே ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம். பட் ரன்னர் அப்பெல்லாம் தெரியல ப்ரோ. காமு ஒய்ஃபை பத்தி பேசாதீங்க, காமுக்கு கல்யாணமே ஆகல கைஸ். அப்பத்தா பயில்வான் வாங்க கைஸ், அப்பத்தா பயில்வான் ஃபயர் மோட். லைக் போடுங்க கைஸ், லைக் லைக் போட்டுக்கோங்க. கவர் கப் தருவாங்க பீடியன்ஸ் அக்கா. ஆமா கைஸ், நீங்க கவலையப்படாதீங்க. பீடியன்ஸ் அக்காவுக்கு இன்னைக்கு கவர் கப் கொடுப்பாங்க ஓகேவா. கவர் கப் கொடுப்பாங்க. அந்த கப்பை வச்சு நீங்க கொண்டாடுங்க. நைட் வந்து யோன்னு ஃபயர் விடுங்க உட்காந்து. பாயத்துக்கிற பயில பதினாறு கோடியா? ஓகே ஓகே பதினா ப்ரோ எப்படி பார்த்தாலும் அது டபுள் டிஜிட்ல இருக்கு ப்ரோ. இவங்க இதை விட டபுள் டிஜிட்ல இருக்கு ப்ரோ. பதினாறு கோடி எங்க இருக்கு, முப்பத்தி ஏழு கோடி எங்க இருக்கு? அந்த அளவுக்கு அந்த நபர் வந்து பயங்கரமான சம்பவம் எதுவும் பண்ணாரான்னு நான் கில்லு ப்ரோ. விக்கல் ரன்னர் ப்ரோ. ப்ரோ தெரியல ப்ரோ, அது அஃபீஷியலாக இன்னும் எந்த அப்டேட்டுமே இல்லை ப்ரோ. ஷூட் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, இப்போ தான் மெது மெதுவாக கொண்டு போயிட்டு இருப்பாங்க. பார்க்கலாம். யார் ரன்னர் அப் வந்தால் நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? எந்த எந்த ஆள் வந்து ரன்னர் அப் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா வின்னர் வந்து வாய்ப்பே கிடையாது. அப்பத்தா தான் கதறு கதறு இன்னைக்கு நைட்டு பூரா கதறுவேன். டைட்டில் வின்னர் கிடையாது, டைட்டில் பையர். பிஆர் பிஆர்னு எந்த சீசன் தாண்டா நீ பிஆர்னு சொல்லாம இருந்திருக்க சொல்லு? எந்த சீசன் தான் சொல்லாம இருந்திருக்க? எல்லா சீசனும் டைட்டில் வின் பண்ற நபர் வந்து நீ பிஆர் தான் சொல்ல போற. ஒன்றும் பிரச்சனை இல்லை கைஸ். அந்த கவர்ல தீய வைக்க டிகே ப்ரோ, கவர்ல தீய வைக்க தான் செய்யணும். நீங்க நைட்டு உயிரை போட்டு வாங்கிடணும் ப்ரோ. பட் இருந்தாலும் ஜாலியா இருக்கும் ப்ரோ. அந்த கப்பை வாங்கிட்டு ஏ ஓனக்கிழவி இங்க பாத்தியா, ஓனக்கிழவி கப்பு வச்சிருக்கேன் பாத்தியான்னு சொல்லிட்டு திவ்யா ஏதாச்சும் சம்பவத்தை பண்ண போறாங்க. மாசா இருக்கும் கைஸ், மாசா இருக்கும். திவ்யா அந்த கப்பை தூக்கும் போது ஆப்போசிட்ல நம்ம ஓனக்கிழவி ஸ்கேம்ட்ரா அது ரெண்டு பேருக்கான மூஞ்ச பார்க்கணும். ரெண்டு பேருக்கான மூஞ்சி என்ன இது கப்பு இல்லையா, எனக்கு நான் இருக்க வேண்டிய இடம் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்கா அழ போகுது.
ஆமாம் கைஸ். ஓகே, நான் உங்ககிட்ட கேட்குறேன் ஒரு கேள்வி, ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷனில் கரெக்டாக இது பண்ணுங்க. யார் ரன்னர் அப் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ப்ளீஸ் வேற ஏதோ கமெண்ட்ஸ் வேணா ஸ்பேம் பண்ணாதீங்க ப்ளீஸ் கைஸ், ஸ்பேம் பண்ணாதீங்க. வேற யாரு ரன்னர் அப் வந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஸோ ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா இந்த ஒரு நபர் இருந்தால் நல்லா இருக்கும்னா யாரை சொல்லுவீங்க? இப்போதைக்கு மூணு பேர் தான் வீட்டுக்குள்ள இருக்காங்க, அதே சொல்லிக்கிறேன். ஓகே, மூணு பேர் தான் இப்போதைக்கு வீட்டுக்குள்ள இருக்காங்க. ஒன்று திவ்யா, அடுத்தது விக்கல் சிக்கரம், அடுத்தது சபரி. மூணு பேர் தான் இருக்காங்க. இதுல திவ்யா வந்து சாரி அவங்க அவங்க வந்து கப்பு தூக்கொண்டி இருக்கு, அவங்க அந்த பிஸியில இருக்காங்க. அதனால அந்த அந்த அவங்கள விட்டுட்டு மற்ற ரெண்டு பேரை சொல்லுங்க. விக்ரமா சபரியா, இந்த ரெண்டு பேர்ல யார் வந்து ரன்னர் அப் ஆனா, ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் ஆனா அந்த ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்புக்கு தகுதியான ஒரு ஆளுங்க, அந்த மனுஷன் உழைச்சிருக்காருங்க, அந்த மனுஷன் வந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்காருன்னா யாரை சொல்லுவீங்க? நான் போல் போடவா கைஸ்? போல் போடவா ப்ளீஸ் கைஸ்? ஏன்னா இது கமெண்ட்ஸ் வந்து ஒரு மாதிரி பர் பர்ன்னு போயிட்டு இருக்கு கைஸ், பர் பர்ன்னு போகுது. இந்த இந்த இவனை வேற உள்ள கிடக்கான்ல, பீடேன்ஸ் வேற உயிரை போட்டு வாங்குறானு கைஸ். சத்தம் கட்டாம இருக்க மாட்டேங்கானோ. எங்க அக்கா தான் கேமர் பூமர்னு அழுதுகிட்டே இருக்கானோ குறுக்கு கிடந்து. கொஞ்ச நேரம் சத்தம் கட்டாம கடங்களாண்டா, ஷோவே முடிய போது உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கானோ. ஏன் கைஸ் இவனை இப்படி பண்றானு? ஏதாவது இவனுக்கு பிரச்சனை இருக்குமோ? மண்டை கண்ட பிரச்சனை இருக்குமோ? எனக்கு அப்படிதான் தோணுது கைஸ், இவனுக்கு ஏதோ மண்டை பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். ஏய் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா தூங்குங்கடா. டெய்லி நாலு மணி நேரம் தூங்குற நானே ஜோம்பி மாதிரி சுத்தினாலும் கொஞ்சம் மூளையை கரெக்டாக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நீங்க எவ்வளவு மட்டமா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. கைஸ் போல் போட்டிருக்கேன், ப்ளீஸ் உங்களுக்கான ஓட்டுகளை நீங்க அங்க போடுங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். ப்ளீஸ் எனக்காக அதை மட்டும் பண்ணுங்க, ஓகேவா? Please guys. ஆ அந்த ஒருத்தன் வந்துட்டா பாருங்க, சச்சின். ஆ சச்சின் திவ்யா பி ஆர் ஸ்னூப்பி வென்ற தருணம். உனக்கு எவ்வளவு கேஸ் வந்தது திவ்யா இருந்து, உனக்கு எவ்வளவு காசு, காசுன்னு கூட வரல, காசுன்னு கூட ஸ்பெல், காசுன்னு கூட டைப் பண்ண தெரியாத ஒரு தற்குறிய மேல கேஸ் நீட்டு இருக்கு. அப்போ அவன் போட்டிருக்க மெசேஜ் பாருங்க bro. Sachin Divya P R Snoopy வென்ற தருணம், உனக்கு எவ்வளவு கேஸ் வந்ததுன்னு கேட்கறேன். நான் என்ன லாயராடா எனக்கு கேஸ் வர்றதுக்கு? அது காசுடா, டேய் காசுன்னு போட கே எவ்வளவு கேஸ் வந்ததுன்னு கேட்காம ப்ரோ. அவனே டிலைட் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். ட்ரோல் ஏன் அவன் ஏன் கமெண்ட் ஏன் டிலைட் பண்ற? ஜாலியா இருந்துச்சா? எவ்வளவு காசு வந்துச்சுன்னு கேட்கறான் ப்ரோ. எவ்வளவு கேஸ் வந்துச்சுன்னு கேட்கறான். எவ்வளவு கேஸ் வந்துச்சு, எவ்வளவு கேஸ் வாங்கினேன்னு கேட்கறான். இவனை நான் என்னத்தை சொல்ல, இந்த சச்சின்லாம் நான் என்னத்தை சொல்ல பாருங்க, ஒரு மாதிரி பாதிக்கப்பட்டு சுத்திட்டு இருக்கான் அந்த சச்சின்லாம். சச்சின் கொஞ்சம் நல்லபடியா தூங்குப்பா, ஒரு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தனா சரியாயிரும். ஒரு ரெண்டு நாள் தூங்குன்னு நினைச்சுக்கோ, சரியாயிரும். சரியா? கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும் அக்கா. ஏன்னா பாவம் அக்காவுக்கு ஒரு ரெட் கார்டு கொடுத்து அடிச்சு அனுப்பியிருக்காங்களா, கொஞ்சம் மண்டை கொஞ்சம் கோளாறா தான் இருக்கும். ஒரு ரெண்டு நாள் தூங்குப்பா சச்சினை, ஒரு ரெண்டு நாள் தூங்குறேன்னா எல்லாம் சரியாயிரும். சரியா? ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும். நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஓகே, பிரச்சனை இல்லை. Three hours to go Snoopy. ஆமா ப்ரோ, மூணு மணி நேரம் ப்ரோ. நான் கரெக்டாக ஒரு அஞ்சரை அந்த மாதிரி டைமுக்கு ஒரு லைவ் வருவேன், ஓகேவா? அந்த டைம் கண்டிப்பாக லைவ் வருவேன். இப்போ மூணு மணி ப்ரோமோ போயிட்டு வீடியோ போட்டுட்டு அப்புறம் நாலு மணிக்கு ஒரு வீடியோ, அடுத்த ஒரு வீடியோ முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக நடிப்பறக்கன், சி நடிப்பறக்கன்ல பிறகு நான் அஞ்சரைக்கு ஒரு ப்ரோமோ வருவேன். எதுக்கு இப்போ நடிப்பறக்கன் குறுக்க வந்தாரு? சிட் கைஸ், ஏதோ நான் ஒரு மாதிரி நடிப்பறக்கனுக்குள்ள போயிட்டு இருக்கேன்.
கேஸ்னா சூட் கேஸ். ஆட்டே அப்படியே திருப்பினாருங்க. கேஸ்னா சூட் கேஸா, எப்படி கேஸ்னா சூட் கேஸா? நீ அடிப்பா, நீ உருட்டு, உமா நல்ல மனசுக்கு உருட்டு. சூட் கேஸ் சூட் கேஸா கொடுப்பாங்க உனக்கு காசு. இன்னுமானா அதெல்லாம் நம்பிட்டு இருக்கீங்க, சூட் கேஸ் சூட் கேஸா காசு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஏன்டா அப்படி உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கீங்க? Heavy work for P R for P D bro. அது பயங்கரமா போயிட்டு இருக்கு. டேமேஜ் கண்ட்ரோலுக்கு பல லட்சங்கள் செலவு பண்ணி போயிட்டு இருக்காங்க. அப்பதான் வின்னர் பீடேன்ஸ் கதறல் ஜாலியா இருக்கு ப்ரோ. எனக்கே ஜாலியா இருக்கு. நீ நைட்டு நைட்டு அந்த கப்பை தூக்குனதுக்கு அப்புறம் இருக்கு கைஸ். நைட்டு லைவ் எத்தனை பன்னெண்டு மணிக்குனாலும் வருவேன். இவங்கெல்லாம் விபி ஃபாலோவர்ஸ் போல. ஆமா ஆமா, அங்கிருந்தா வருது, எல்லாம் அங்கிருந்தா கிளம்பி வரும். எல்லாம் பாவம் கதறக்கு வரும். இங்க கதறிட்டு அங்க போய் கமெண்ட் போட்டுட்டு இருக்கோம். நிறைய பேர் அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க பாருங்க, உங்களை உங்களை பத்தி கமெண்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. தாரு குறிப்பேல்வர், உனக்கு மட்டும் எப்படி தெரியுது பிக் பாஸ் பிஆர் ஸ்னூப்பி? எனக்கு மட்டும் எப்படி தெரியுதா ப்ரோ? எனக்குன்னு இல்லை ப்ரோ, இந்த அப்டேட்லாம் உங்களுக்கே கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் கரெக்டான சோர்ஸை பிடிச்சி ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கே கிடைக்கும் ப்ரோ. நிறைய பேர் லீக் பண்ணுவாங்க ப்ரோ. நீங்கள் அப்போல்லாம் நான் எடுக்கணும்னு நினச்சா நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்டேட்ஸ் லீக் பண்ணுறதுக்கு பல பேர் இருக்காங்க. அப்பத்தா பயிலோ வாங்க. வினோத்தா ரியல் வின்னர். கண்டிப்பா கண்டிப்பா கைஸ். ப்ரோ என்ன ப்ரோ கமெண்ட் செக்ஷன்ல விக்ரம்கான பேர் பயங்கரமா வந்துச்சு, யார் அந்த ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா போல்ல போட்டா சபரிக்கான பேர் தான் ரெண்டாவது வந்திருக்கு. ஓகே, மக்களோட கருத்து தான் கைஸ். மக்கள் வந்து சபரி தான் சொல்லி முடிவு பண்ணிட்டாங்கன்னா சபரி தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Srilakshmi, thank you so much for the hundred rupees super chat. Srilakshmi, thank you so much. நன்றி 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 ஸ்ரீலக்ஷ்மி. ப்ரோ கேக் வெட்டுங்க. ஐயா கேக் வெட்டினா கேக் வேஸ்டா போதியா? நான் சாப்பிட மாட்டேன் கேக், அதனால வேஸ்டா போதியா? நம்ம வேற ஏதாவது பண்ணலாம் ஓகேவா? நீங்க நீங்க எதுவும் பதறாதீங்க. நம்ம கண்டிப்பா ஒரு பெரிய விஷயம் ஒன்று பண்ணுவோம் இது முடிஞ்சதுக்கு அப்புறம். அதை வந்து நான் அதுக்காண்டி பண்ணதா வச்சுக்கோங்க. இங்கே நம்ம அந்த வேஸ்ட் பண்ற காசை வந்து நான் நல்லதுக்கு வேஸ்ட் நல்லதுக்கு கொடுப்போம். Okay Snoopy, if you go to Bigg Boss next season then what what did you do strategy? I understand. ஐயா நான் மொதல் போறேன்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் ஸ்ட்ராட்டஜி. அண்ட் ஸ்ட்ராட்டஜியில் நம்ம யோசிக்க முடியாது. அந்த வீட்டோட கிளைமேட் வந்து நம்ம மாற்றோம். வெளியே இருந்து என்னதான் வீராப்பா வாய் பேசினாலும் வீட்டுக்குள்ள போயிட்டு செருப்படி தான் வாங்குவோம். அது வேற கதை, அது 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 வேற கதை கைஸ், நம்மளால முடியாது. பின்னாடி இருக்க ஆனியனை எடு ப்ரோ. ப்ரோ அது இன்னைக்கு நான் வந்தது ஆனியனை தூக்குனதுக்கு அப்புறம் தான் அந்த ஆனியனை வெட்டுன்னு வச்சிருக்கேன் கைஸ். ஆனியனை வெட்டு இன்னைக்கு ஒரு வறுவல் போட்டலான்னு இருக்கேன். ஆனியன் பக்கோடா போடலான்னு இருக்கேன் கைஸ். இன்னைக்கு ஆனியனை வந்து தூக்கினதுக்கு உடனே ஆனியன் பக்கோடா போட்டுருவேன் கைஸ். ஆனியன் பக்கோடா நைட்டோட நைட்டா போட்டு லைவுக்கு வந்துடுவேன். ஷூட் எப்போ முடியும் ப்ரோ? அது நாலரை அஞ்சு மணி ஆயிரும் ப்ரோ. நாலரை அஞ்சு மணி ஆயிரும். அப்பத்தாவ இன்டர்வியூ எடு ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒருத்தான ஆள் கிடையாது, அது உங்களுக்கே தெரியும். பட் இருக்கா பார்க்கலாம். ஐடிசி போனா எனக்கும் சொல்லு மச்சான். ஸ்ரீதர் மச்சான் வாரியா மச்சான். மச்சான் நீங்க பாரு இந்த இதுல ஃபாலோ பண்ணிக்கோ. பாரு என்ன இன்ஸ்டா நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க் நான் போட்டிருக்கேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏன்னா இதுக்கப்புறம் போட போகிற வீடியோஸ்லாம் நாங்கள் கண்டிப்பாக அதில் நோட்டிஃபை பண்ணிடுவோம். நீங்கள் அங்கே வந்து பார்த்துக்கலாம். அதில் நீ ஃபாலோ பண்ணிட்டு அரட்டை லிங்கை கிளிக் பண்ணி அரட்டைக்குள்ளே வந்துக்கோங்க. ஸோ இருபதாம் தேதி வந்து நம்ம ஒரு பிளான் வச்சிருக்கோம். டிகே ப்ரோ நான் ஓப்பனாக சொல்லவா, எயிட் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் இருக்காங்க.
சொல்லவா இருபதாம் தேதி உள்ள பிளானை? மேபி சென்னைக்குள்ள இருந்தாங்கன்னா யாரா ஒருத்தர் வருவாங்க, நம்ம ஜாலியாக ஃபன் பண்ணலாம். ஒய் ப்ரோ now live சும்மா வந்தேங்க. இப்போ ப்ரொமோ இன்னும் வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கு. ஸோ அங்கேயும் பெருசாக இன்ஃபர்மேஷன் எதுவும் வரல, ஓகேவா? எந்த ஒரு சம்பவம் இல்லை, ஒரு மாதிரி டல்லாக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால சரி ஓகே ஒரு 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 லைவை போடுமே, மக்கள் கூட வந்து ஜாலியாக வந்து ஃபன் பண்ணுமேன்னு வந்தேன். டிகே ப்ரோ எப்படி ப்ரோ? டிகே ப்ரோ ஓப்பனாக ரிவீல் பண்ணவா டிகே ப்ரோ சம்பவத்தை? மேபி யாராச்சும் ஒரு நாலு பேர் எக்ஸ்ட்ரா வந்தாலும் வருவாங்க. எஸ் எஸ் ஓகே கைஸ், நாங்கள் இருபதாம் தேதி வந்து வேண்டாம் ஐயா ட்ரோல், அது பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். நம்ம நான் நம்ம அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். இருபதாம் தேதி வந்து நாங்கள் நாங்கள் மீன்ஸ் நாங்கள் சும்மா நாங்கள் ஒரு ஃபன்னாக வந்து ஒரு மீட் வச்சுருக்கோம், ஓகேவா? மீட்டப் கிடையாது, அந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு மீட், அதாவது ஒரு கடை முன்னாடி ஒரு மீட், சும்மா ஜாலியாக, ஓகே, ஒரு ஜாலியாக பேசுகிற மாதிரி ஒரு மீட் வச்சுருக்கோம், ஓகேவா? நீங்கள் வரணும்னு நினைக்கிறவங்க ஜாலியாக வரலாம், ஃபன் பண்ணலாம். சும்மா ஒரு மீட் தான், மீட்டப்னு நினச்சிடக்கூடாது. அந்த அளவுக்கு ஒருத்தா நாள் நான் கிடையாது. சும்மா ஒரு கடைக்கு போகிறோம் ஜாலியாக. நீங்களும் விருப்பம் இருந்தால் வரலாம் தாராளமாக. சென்னைக்குள்ள இருந்தீங்கன்னா தாராளமாக வரலாம், ஓகேவா? ஜாலியாக வாங்க, ஃபன் பண்ணலாம். அங்கே வந்து நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சில பேர் இருப்பாங்க, கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சில பேர் அங்கே இருப்பாங்க. ஸோ வரலாம். அப்படி வரணும்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணினா அங்கே வந்து உங்களுக்கு அரட்டை ஆப்க்கான லிங்க் கொடுப்போம். அங்கே வந்து அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்ன விஷயம் அப்படிங்கிறத நாங்கள் அங்கே ரிவீல் பண்ணுவோம் இருபதாம் தேதி, ஓகேவா? சென்னைக்குள்ளே இருக்கவங்க நாளைக்கு நான் ரிவீல் பண்ணிடுவோம், நாளைக்கு அந்த இதை ரிவீல் பண்ணிடுவோம். பெசன்ட் நகர் போகிறோம் கைஸ். பெசன்ட் நகரில் நான் கடை நான் இப்போ ரிவீல் பண்ண மாட்டேன், கடை ரிவீல் பண்ண மாட்டேன். நீங்கள் வரணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா வாங்க, சும்மா ஜாலியாக சும்மா நேரம் போகாமல் போகிறோம் கைஸ். ஒரு நூற்றி அஞ்சு நாள் கடுமையாக ஒரு இதுக்குள்ள உட்காந்துருந்துருக்கோம்ல, அதனால சரி ஓகே காற்று வாங்க போகலான்னு சொல்லிட்டு போகிறோம் கைஸ். அது ஒரு கடைக்கு போகிறோம். ஸோ நீங்களும் ஜாலியாக உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வரலாம். வரணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் அரட்டை ஆப்க்கு வாங்க, அங்கே உங்களுக்கு நான் அந்த கடையை ரிவீல் பண்ணுவேன். ஓகே, மதுரை வா ப்ரோ, மதுரை வரேன் வரேன் கண்டிப்பாக வரேங்க. ஹாய் மேகலா சொல்லுங்க. Hi Megala, hi hi hi. Vikram bro night live onion pakoda செய் ப்ரோ. நைட்டு லைவ்ல இதில் டேபிள் போட்டு ஆனியன் பக்கோடா சுடவா, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ. I am Tamil, வாங்க தமிழ் ப்ரோ. சாண்ட்ரா ஸ்டோரி பார்த்தீங்களா? ஏங்க அவங்க ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்காங்க. அவங்க ஸ்டோரிலாம் பார்த்தா எனக்கு வெறுப்பாயிருங்க சத்தியமா. அவங்க ரொம்ப நான் ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்காங்க. Srilakshmi thank you so much for another hundred rupees super chat. Thank you so much, thank you so much for love and support. ஊனக்கிழவி PR கும்பல் அண்ட் விவி மன சப்ஸ்கிரைபர்ஸ்னு ஒரு நெகட்டிவ் நெகட்டிவே இருக்கு லைவ். கதறாங்க திவ்யாக்கு தான் கப்பு. கவலை விடுங்க, அது அப்படித்தான் இருப்பானோ. நீங்க நைட்டு பூரா கதறவன கதறட்டு கதறட்டு. ஐயோ இவன் கடையை கண்டுபிடிச்சிட்டானே ஹரிஷே, ஹரிஷே ஹரிஷே கடையை கண்டுபிடிச்சிட்டானே ஹரிஷே. Moksha yes guys, yes celebrity meet. Oh celebrity இங்கே பாரு, நான் அவ்வளோலாம் ஆள், நான் உங்களுக்கு தெரியும், நான் ஒரு டம்மி பீஸு. நாங்கள் சும்மா ஒரு ஒரு ஃபன்னாக, நான் டிகே ப்ரோ, அப்போ நம்ம இதில் உள்ள இந்த பாலா ப்ரோ எல்லாம் சேர்ந்து சும்மா ஒரு ஃபன்னாக ஒரு இதுக்கு போகிறோம், ஓகேவா? அதனால சும்மா நீங்களும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வாங்கன்னு சொல்லி சொல்கிறேன், அவ்வளோதான். உடனே செலிபிரிட்டி மீட்டப்பு அப்படி இப்படிலாம் கலப்பக்கூடாது, அவ்வளோ பெரிய ஆள் நம்ம கிடையாது. ஓகே, ஏவி வரல, என்ன ப்ரோ ஏவி வரல? மோக்ஷா மாஸ்டர் ஆ அது ரிவீல் பண்ணிட்டான் ஒருத்தன் ஹரிஷி, சத்தம் காட்டாம இருப்பா எப்பா.
விஷ் என்னது விவாஸ் சொல்லுங்க. விவாஸ் வாங்க விவாஸ். Paru you winner, Paru you winner. Arunkumar yo Paru you வின்னர்னா நான் வின்னரா? நானா வின்னரு? என்னப்பா நீ வாட்ஸ்அப் லிங்க் எங்க இருக்கு ப்ரோ? இப்போ பின் கமெண்ட் இருக்கு பாருங்க, நம்ம சாட்ல பின் பண்ணி வச்சிருக்கேன் கைஸ். பின் கமெண்ட் உங்க கண்ணுக்கு தெரியுதா? பின் பண்ணி வச்சிருக்க பாருங்க லிங்க். நம்ம டிகே ப்ரோ போட்டிருக்க கமெண்ட் நான் பின் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க, அதுதான் லிங்க். My name Irfan. வாங்க Irfan. I update please bro. Update எதுவுமே இல்லை ப்ரோ, அதனால தான் நான் லைவ் வந்தேன். ரொம்ப மொக்கையா போயிட்டு இருக்காங்க ப்ரோ, ரொம்ப மொக்கையா கொண்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்பனா ரொம்ப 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 மொக்கையா போயிட்டு இருக்கு. சௌந்தர்யா மீட் மீட்டிங்கா எதையா ரிவீல் பண்ணாம சத்தம் காட்டாம கமெண்ட் செக்ஷன்ல இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஷூட் not over yeah bro? நான் ப்ரோ அது லேட் ஆகும் ப்ரோ, நாலரை அஞ்சு மணி ஆகும் ப்ரோ. அஞ்சு மணிக்கு மேலே தான் ஷூட், அஞ்சு மணி ஆயிரும் ஷூட் ஓவர் ஆகிறதுக்கு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். பாருலாம் இப்போ என்னது பாருலாம் இல்லை போடா, பாருலாம் இல்லை போடா. ஏ என்னங்க ஆச்சு உங்க எல்லாருக்கும்? என்னங்க கமெண்ட் போட்டுட்டு இருக்கீங்க? பாருலாம் இல்லை போடான்னா நான் என்ன பாரு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். பாரு முத போனாங்கன்னே தெரில. போல எங்க ப்ரோ? ஐயா உங்க உங்க கண்ணுக்கே தெரியலையா ஐயா இந்த கமெண்ட்ஸ் பின் பண்ணி வச்சிருக்கிறது, அந்த போல் எதுவுமே உங்க கண்ணுக்கு தெரியலையா ஐயா? மேலே இருக்கு பாருங்க, அந்த பின் பின் கமெண்ட் மேலே இருக்கு பாருங்க bro. Water dance super bro. இந்த சத்தம் கட்டாம இருங்க ப்ரோ. அவன் டான்ஸ் சூப்பர்னு சொல்லிட்டு அவனை ப்ரொமோட் பண்ணாதீங்க ப்ரோ, மன வருத்தமா இருக்கு ப்ரோ. ஆ ஐயோ ப்ரோ, என்ன என்ன ஒருத்தர் மிரட்டுறாரு ப்ரோ. மிஸ் மிஸ்டர் என்னது மிஸ்ஸஸ் ஐயோ டேய் ஸ்னூப்பி பாரு பத்தி எதனா பேசினா அவ்வளோதான் அப்படி. ஓ பயந்துட்டேங்க. தாத்தாண்ட வர்றாய், தாத்தாண்ட உயிரை வாங்க. சச்சின் சச்சின் வந்திருக்காரு கைஸ், சச்சின் வந்திருக்காரு திரும்ப. ஸ்னூப்பி திவ்யா அஞ்சு லட்சமா? ஓகே, வின் பண்ணா உனக்கு எவ்வளவு தருவாள்? உன்ன மாதிரி பிஆர் தாண்டா ஒண்ணுமே பண்ணாத திவ்யாக்கு கப்படிக்க வைக்கிறது ஏண்டா? அதுக்குன்னு வீட்டுக்குள்ள கண்ட கண்ட கன்றாவி கண்டண்ட கொடுத்தா உங்க அக்கா கடா கப்பு கொடுக்க முடியும்? ஆ உங்க அக்காக்கா கப்பு கொடுக்க முடியும். மக்களை பிடிக்கணும்டா, மக்களை பிடிக்கணும், அவ்வளவுதான். ஆல்ரெடி எம் டூ போயிட்டு வந்துட்டியாப்பா. ரைட் ரைட், கண்டுபிடிச்சிட்டா ஒருத்தன். பிரம வந்துச்சு, பத்த பத்த பிரம வந்துச்சா கைஸ்? பிரம வந்துச்சாமே? ஆ பிரம்ம வந்துச்சா? இருங்க கைஸ், பிரம்ம வந்திருக்கு. அப்படிங்க என்ன என்ற பிரம்ம வந்திருக்கு. ஆ சேதனை வராப்லே, சேதனன் கதவு திறக்குது, நடந்து வராப்லே, என்ற மனிதன் கை கூப்பிடாப்லே. ஆ வாங்க வாங்கோ பேசுறாப்லே. இன்று இரவு ஆறு மணிக்கு ஓகே, ஏதோ ஒன்று ரெண்டு மூணு டயலாக் விட்றாப்லே, வாங்க வாங்க. அதை தாண்டி வந்த சீனும் காமிச்ச மாதிரில என்ன என்ன ஆச்சு மோனே மோனே வேற ஏதாவது சீன் காப்பிப்பீங்களா கைஸ்? இப்படி ஒரு ப்ரொமோ விடுறதுக்கு சும்மா இருக்கலாம் கைஸ். ஓ போயா உயிரை போட்டாங்க. ஆ துறப்ப சொல்லுங்க கைஸ். ஏங்க இப்படி ஒரு ப்ரொமோ விடுறதுக்கு அவர் ஏங்க ப்ரொமோ விடணும்? சத்தம் காட்டாம இருக்க சொல்லுங்க. ஒரு மொக்க ப்ரொமோ விட்டு வச்சிருக்கானோ ப்ரோ, மொக்க ப்ரொமோ விட்டு வச்சிருக்கானோ. மொக்கனா மொக்க கடு மொக்கையா இருக்கு. உங்க ரிவ்யூ பயாஸ்டா இருக்கு bro. Looks like shadow P R. Shadow பிஆர்னா என்ன ராம்? ஷேடோ பிஆர்னா என்ன சொல்லு?
பயாஸ்டா இருக்கு. ஆமாங்க, அது நான் அது பாருக்கு சப்போர்ட் பண்ணல பார்த்தீங்கன்னா, அதனால கொஞ்சம் பயாஸ்டா தான் இருக்கும். பாருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா மேபி நேர்மையாக இருந்திருக்கும். பாருக்கு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கும்போது கொஞ்சம் பயாஸ்டா தான் இருக்கும். ஷனுக்கு வாங்க, ஷனுக்கா thank you so much for the ten Israel promo வந்துச்சா? எஸ், ப்ரோமோ வந்துச்சு. பட் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை கைஸ், ஒன்றுமே இல்லை, ஒரு ஆணியும் இல்லை. ப்ரோமோவில் ஒரு கண்டென்ட் இல்லை. மணலி போட்டு மொக்க இவனில் போட்டு என்னத்தை சொல்ல தெரில கைஸ். ஓகே கைஸ், நான் வேற அந்த ப்ரொமோவில் உள்ள பிக்கை தானே தமிழனா வச்சிருக்கேன். ஐயோ எப்பா என்னத்தை சொல்லன்னு தெரியலையப்பா. ஓகே கைஸ், நான் அந்த ப்ரொமோ பற்றி நான் ஒரு வீடியோ பேசிட்டு வரேன். ப்ரொமோ பற்றின்னு இல்லை, ஏதாச்சும் வேறு ஏதாவது கண்டென்ட் எங்கேயா கிடைக்குதா, ஏதாச்சும் இருக்குதான்னு சொல்லி பார்த்து பறக்கிட்டு வரேன். உங்க அக்கா பீடு அக்காவை உங்க பீடு அக்காவை ஷோக்கு கூப்பிட்டதே பெரிய விஷயம். ஐயோ அது சொன்னால் புரிய மாட்டேங்குது ப்ரோ உங்களுக்கு. அது கடந்து கெஞ்சி இருக்கு, நாங்கள் வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால கடைசியில் கூப்பிட்டுருக்கானோ, புரியாது இவனுக்கு. அவனை அவங்க அக்கா ஷோக்கு வந்தது பெரிய விஷயம் நினைச்சிட்டு இருப்பானு. திவாகர் ப்ரொமோ இல்லை இல்லை ஹாட் ஸ்டார்ல இல்லை, இதுல விஜய் டிவில ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. ஒண்ணுமே இல்லை, அவர் நடந்து வந்து சும்மா பேசுறாரு ப்ரோ. அவர் நடந்து வந்து சும்மா பேசிட்டு இருக்காரு, என்னத்தை சொல்ல எனக்கு தெரியல ப்ரோ. ஓகே ப்ரோ, நான் போயிட்டு அந்த ப்ரொமோ வீடியோ பேசிட்டு அடுத்த திருப்பி இன்னொரு லைவ் போடுறேன் சரியா? நம்ம மக்கள் கூட சேர்ந்து நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் லைவ் போட்டலாம் பேசாம. Okay guys, bye guys, bye bye. Okay bye guys, bye. கரைஞ்சிட்டே இருங்கடா டேய், பீடே கரைஞ்சிட்டே இருங்க. நைட்டு சந்திப்போம். Okay bye guys, bye bye guys, bye.